உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் முன்னாள் ஜனாதிபதி. பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வாய்ப்பு, பிரதமர் அறிவிப்பு. யாழில் இராணுவ வாகனத்துடன் விபத்து, இளைஞன் படுகாயம். வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகள் வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வசதி. ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டமையால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் தற்போது உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்துகின்றனர். இந்த நிலையில் நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்துக்கு அமைய அவர்களுக்கான அந்த சலுகையை அவர்கள் மூவரும் இழந்துள்ளனர். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் ஹம்பாந்தோட்டையில் உள்ள கால்டன் இல்லத்துக்கு செல்ல உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைப்பார்கள் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏதேனும் காரணத்தால் சம்பந்தப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்கள் ஒப்படைக்கப்படாவிட்டால் அவை தொடர்பில் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலத்துக்கு அமைய எதிர்காலத்தில் செயல்பட எதிர்பார்ப்பதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு கூறுகின்றது. ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு விவாதம் மீதான வாக்கெடுப்பு நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக நூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகளும் எதிராக ஒரு வாக்கும் அளிக்கப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க மாத்திரமே ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களித்தார். இதன்படி ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலம் நூற்று ஐம்பது மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றில் நிறைவேறியமை குறிப்பிடத்தக்கது. பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்துவதற்கான முறைமையொன்று உருவாக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார மாதத்துக்கு இணையாக செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உத்தியோகபூர்வ இணையதளம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படும் எனவும் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். டிஜிட்டல் மயமாக்கல் வலுவூட்டப்பட்ட நாடாக இலங்கையை மாற்றியமைக்கும் பயணத்தை துரிதப்படுத்துவதற்கான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு அங்கமாக செப்டம்பர் மாதம் டிஜிட்டல் பொருளாதார மாதமாக பெயரிடப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை அமெரிக்க டாலர் பதினைந்து பில்லியனாக, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பன்னிரண்டு சதவீதமாக டிஜிட்டல் பங்களிப்பை விரிவுபடுத்துவதற்கான அரசாங்கத்தின் சவாலான இலக்கை அடைவதுடன் டிஜிட்டல் துறையில் ஏற்றுமதியை அமெரிக்க டாலர் ஐந்து பில்லியனாகவும் டிஜிட்டல் துறைசார் தொழிலாளர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாகவும் அதிகரிக்க எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தற்போது நாடு முழுவதும் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு தேவையான உட்கட்டமைப்பு தேவைகள் குறித்து ஆய்வு மற்றும் பரிசோதனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தினரின் வாகனம் மோதி இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆவரங்கால் பகுதியில் நேற்றைய தினம் புதன்கிழமை இரவு இராணுவத்தினரின் கண்டர் ரக வாகனம் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞனுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் படுகாயமடைந்த இளைஞனை வீதியில் சென்றவர்கள் மீட்டு ஆச்சிவெளி வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் ஆச்சிவெளி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகளை வங்கி அட்டைகள் மூலம் ஏற்றுக்கொள்ளும் வசதியை உயர் நீதிமன்றம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கையின் நீதித்துறை டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி முன்னோக்கி செல்லவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலுள்ள உயர் நீதிமன்ற வளாகத்தில் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இது சட்டத்தரணிகள் மற்றும் பொதுமக்கள் வங்கி அட்டை பரிவர்த்தனைகள் மற்றும் இணையவழி மூலம் அபராதம், வழக்கு கட்டணம், முத்திரை வரி மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல்களுக்கான கட்டணங்கள் போன்ற கொடுப்பனவுகளை செலுத்துவதற்கு உதவுகின்றது. இந்த நடவடிக்கை நீதிமன்ற அமைப்பில் பணம் செலுத்துவதை தானியங்கி மயமாக்குவதற்கான ஆரம்ப கட்டத்தை குறிக்கின்றது. இந்த வசதியை நீதவான் நீதிமன்றங்களில் இருந்து உயர் நீதிமன்றம் வரை விரிவுபடுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அமைச்சர் விஜித ஹேரத் ஜெனீவாவில் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் பங்கேற்க ஜெனீவா சென்றுள்ள அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க்குக்கும் இடையே நேற்று இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து சமர்ப்பித்த அறிக்கை தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டது. அமைச்சர் விஜித ஹேரத் அந்த அறிக்கை தொடர்பான இலங்கையின் நிலைப்பாட்டை விரிவாக எடுத்துரைத்தார். கடந்த ஜூன் மாதம் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட உயர்ஸ்தானிகர் புதிய அரசாங்கத்தின் கீழ் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த கால மனித உரிமை மீறல்கள் குறித்து சுயாதீன விசாரணைகளை நடாத்தி பொறுப்புக்கூறல் பொறிமுறையை முறையாக நிறுவுவதற்கான இந்த வாய்ப்பை தவறவிடக் கூடாது என்று வோல்கர் டேர்க் வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.